சுமாஜி இன்னொரு எஸ்ஐ இருக்காங்க கோர்ட் பார்த்துட்டு இந்த சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்ட்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ் உடைய பாஷையை கேளுங்க போடுறேன் மைக்ல ஹலோ சார் வணக்கம் சார் மேடம் நீங்க ராஜேஷ் சரி உம்ம் நீங்க வரச்சொல்லி நீங்க வரமுடியலனு வரமுடியலனு சொன்னாலும் இன்னைக்கு வரலாம் இல்லாம் உங்கள் சிம்புல்ட்டார் நீங்க வந்தால்லாம் வராச்சு இல்லாம் உங்கள் வேலை பத்துல பாருங்க வைப்பாருங்க எப்படியோ பிஸ் கேட்டுச்சா பிரியா கேட்டுச்சியா தெளிவா கேட்டுச்சியா ஒரு அஜாக்கிரதா பேசுறாங்க ஏன் பப்ளிக்னா ஒரு அண்ணவுல பேசுறீங்க பேசுறாங்க வணக்கங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய பேசுறாங்க இன்ஸ்பெக்டர் இந்த தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட நீங்க அதுக்கு தான் சார் அப்படி தெரியாம பேசிப்பாங்க சார் வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க வைக்கவா எடப்பாடி பேசு இன்ஸ்பெக்டர்

இங்கே பெரிட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தர்மபுரிக்கு போவாங்க சொம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்ட்ரு வரும் சரிங்க ஐஎஸ்என் உத்தர ரஜி பண்ணிட்டீங்க இப்போ உடனே ரன்னிங் ஹவரத்தில் ஏற்பாடு பண்ண சொல்கிறீங்க உனக்குங்க இந்த மாதிரி காவல்துறையில் அத்துமீற பேசி ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணப்படும்